பத்து மணியோட பத்து பத்தேகாலோட நம்ம லைவ் க்ளோஸ் ஆயிரும். ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணா. அதோட கெஸ்ட்டு வேறையா, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அதனால தான் நான் வந்து லைவை கட் பண்ணேன். சுயம்பு தம்பி, எதுவும் நினச்சிக்காதீங்க. தொடர்ந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வீட்டில் அனைவரும் நலமா? பாசி தம்பி, நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நம்ம சுயம்பு தம்பியை கூப்பிட்டுக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து நம்ம சுயம்பு தம்பி வராங்க நம்ம லைவுக்கு. மூன்று தினங்களாக நம்மளுடைய லைவுக்கு சுயம்பு தம்பி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி தம்பி. பாசி தம்பி சாப்பிட்டாச்சா? நம்ம சுயம்பு தம்பி நீங்கள் எப்படி இருக்கீங்க அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன். சுயம்பு அண்ணா welcome. Bakkiyam creation family. இல்லை பிரதர், நாளைக்கு ஷாம்பு சீயக்காய் சோப்பு எல்லாம் போட்டு குளிச்சுட்டு சாம்பிராணி போட்டு சாமி குஷியாகும். அப்படியா? அதான் அண்ணா யோசிச்சுட்டா சொல்கிறாங்க. நாளைக்கு போகி இல்லை, அதனால போகிகளுக்கு வந்து எல்லாரும் சம்பிரதாயம் உண்டு பாசி தம்பி, எண்ணெய் வச்சு குளிப்பாங்க. அதனால தான் நம்ம சுயம்பு தம்பி சொல்கிறாங்க, திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா, அதை தினமும் அணிந்தால் புகழ் இருக்கும் புரியுமா, அருள் மணக்கும் ஐயாவின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து, லைவில் இருக்கும் உறவுகள் லைவில் இருக்கும் உறவுகளுக்கு வாழ் வாழ்த்துக்கள் சொல்றாங்க சுயம்பு தம்பி. சுயம்பு உங்க சேனல் சப்போர்ட் செய்யப்பட்ட என்ன சொல்றாங்க நம்ம பாசி தம்பி? சுயம்பு அண்ணா உங்கள் சேனல் சப்போர்ட் சேனலா சுயம்பு தம்பி உங்களுக்கு? நீங்க சொல்லவே இல்லை. அருமையான ஒரு பக்தி பாடல்.
கேட்க கேட்கும்போது அந்த வரிகளை கேட்டு நான் உங்களிடம் பாடும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. பாசி தம்பி சொல்றாங்க, சுயம்பு அண்ணா உங்க சேனல் சப்போர்ட் செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. சுயம்பு தம்பி நம்ம லைவ்ல இருக்கீங்களா? ஓ, சப்போர்ட் செய்வது செய் செய்வதற்கு இருகரம் கூப்பி மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி நன்றி ஐயா. என்னுடைய மகன்தான் சுயம்பு தம்பி, மேலூர்ல இருக்காங்க. நம்ம யூடியூப் குடும்பத்தில் வந்து என்னுடைய பாசி தம்பி வந்து நம்ம குடும்பத்திற்கு ஒரு செல்லப்பிள்ளை. பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு வந்து பாசித் வந்து நம்ம குடும்ப செ செல்லப்பிள்ளை. அதனால எல்லார்ட்டையும் பேசுவாங்க, எல்லாரும் welcome பண்ணிக்கோங்க, எல்லாரையும் வரவேற்பாங்க நம்ம குடும்பத்தில் நம்ம பாசித் தம்பி. லைக் போட்ட நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பழனி அண்ணா அப்படியா, நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரு போவி இல்லை நாளைக்கு நல்லா சீயக்காய் ஷாம்பு எல்லாம் வச்சு தேய்ச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறத. நான் தினம் ஒரு திருநீரை வைக்கிறேன், ஆனால் தலைவலி போகவே இல்லையே சுயம்பு பிரதர் அப்படிங்கிறாங்க. நம்ம வாணியம்பாடியிலேருந்து குமார் அண்ணா கேட்குறாங்க, சுயம்பு தம்பி நான் தினமும் ஒரு திரு திருநீர் வைக்கிறேன், ஆனால் தலைவலி போகவே போகலையே சுயம்பு த சுயம்பு பிரதர் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம நம்பிக்கைனா அது எப்படி சொல்கிறது?